இந்த டெல்லியில் நம்ம பில்டிங் கீழே இருக்கக்கூடிய கார்டனை போய் பார்த்துட்டு வரலாமா? இத்தனை நாளும் நான் மாடியிலேருந்தே பார்த்துட்டு இருந்தேன்னா அப்போ பார்க்கும்போது குட்டி கார்டனாக தெரிஞ்சது. ஆனால் இப்போ கீழே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த வாய்க்கால் வரப்பெல்லாம் போட்டு சூப்பராக பெரிய கார்டனாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம பில்டிங்காரங்களோட தான். ஆனால் எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏரியா பிரித்து வச்சுருக்குறாங்க. ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி போட்டிருந்தாங்கங்க. கொஞ்சம் பேர் பல்லாரி, பீட்ரூட்டு, மிளகா, கீரையிலே 4-5 டைப்பு கீரை, அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட்டு, கத்தரிக்காய், வெண்டைங்காய் அப்படின்னு சொல்லி நிறைய போட்டிருந்தாங்க. எனக்கெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த குளூரில் எப்படி தான் வரப்போகுதோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்படி ஒரு மூளையாக செயல்படுதாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா வேரெல்லாம் விட்டுட்டு மேலே இருக்க கீரையை மட்டும் வெட்டிட்டு போயிருந்தாங்க. அதே மாதிரி இந்த கொத்தமல்லியெல்லாம் அப்படி தான் வேரெல்லாம் விட்டுட்டு மேலே இருக்க கீரையை மட்டும் நல்லா அழகாக பறிச்சுட்டு போயிருக்காங்க. ஏன்னா மறுபடி மறுபடி வரும்ல, அதுக்காண்டி தான். என்ன ஒரு புத்திசாலித்தனம், அம்புட்டு அழகாக இருந்துச்சுங்க பார்க்க பச்சை பசேலுன்ட்டு. இன்னைக்கு எல்லாருக்கும் டியூட்டி, அதனால தான் கார்டன் எம்டியாக கிடக்குது. லீவ் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஜே ஜேன்னு கூட்டமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அவங்கவுங்க கார்டனில் குடும்பத்தோடு வந்து வேலை பார்த்துட்டு கிடப்பாங்க. நாங்கள் மட்டும் சும்மா மச்சிலேருந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு கிடப்போம் பார்த்துக்கோங்க.